லாக்அப் டெத்தாகி மறைந்த அஜித்குமார் அண்ணன் அவருக்காக வந்து இந்த நேரத்தில் வந்து அனுதாபத்தை டிவிகே சார்பாக தெரிவிச்சுட்டு அவருக்காக ஒரு நாலு லைன் பாடல் ஒன்று. என்னடா நடக்குது இந்த தமிழ்நாட்டு மண்ணில்? நியாயத்தை கேட்க வந்தா ஒண்ணுமே தான் பண்ணல. அப்பாவியா இருந்தவருக்கு திருட்டு பட்டம் கட்டுது. கொள்ளையடிக்க கும்பல் தப்ப மறைக்க பணத்தை வாரி கொட்டுது. மக்களின் வாழ்வை சுரண்டி நீங்க நடத்துறீங்க ஆட்சி. உங்க தவறினால அஜித்குமார் அண்ணன் உயிர் போச்சு. மனித மிருகம் போல அடிச்சு வெளியே வந்தது ஒரு காட்சி. அஜித் அண்ணன் சாவுக்கு தமிழ்நாடே நேரடி சாட்சி. நடத்துறோம் நடத்துறோம் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துறோம். தப்பு செஞ்ச துரோகிங்களை புடிச்சி தக்க தண்டனைய கொடுக்க சொல்லி துடிப்போம். டிவிகே மக்களுக்காக வந்த ஒரு அமைப்பு, ஆயுதமாக்கி நாங்க அதிகாரத்தை உடைப்போம். என்னடா நடக்குது இந்த தமிழ்நாட்டு மண்ணுல? நியாயத்தை கேட்க வந்தா ஒண்ணுமே தான் பண்ணல. அப்பாவியா இருந்தவருக்கு திருட்டு பட்டம் கட்டுது. கொள்ளையடிக்கும் கும்பல் தப்ப மறைக்க பணத்தை வாரி வாரி கொட்டுது. மறைஞ்சு போன அஜித் அண்ணனுக்கு வந்து தக்க நியாயம் நீதி எல்லாமே கிடைக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் இறுதி வர போராடுவோம். தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் விஜய் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நாங்கள் இதை கண்டிப்பாக இதை முதன்முறையாக எடுத்துக்கிட்டு இதை நாங்கள் போராட்டத்தை கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு முடிவை எடுப்போன்ற நம்பிக்கையோட என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி.